சிறப்பான நேரத்தில் நம்ம இருக்கிறோம். First of all, I give special welcome to all the special guest ministers. Wonderful. மலேசியாவில் ஒரு டீம் வந்திருக்கிறாங்க, உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்ட் அஸ்டாகா குரூப் கமிட்டி, ஆக்ஷன் கமிட்டி ரொம்ப பிரகாசமாக வெல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ என்ன கேட்டிங்கன்னா, குருமகான் வந்து 2011இல் ஸ்டார்டட் இன் மலேசியா. இந்த கோலாலம்பூரில் தான் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் நடந்துச்சு, ஜிபி டே. ஸோ என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான் குருமகான்ட்ட, எப்படி ஒரு நிமிஷத்தில் இவ்வளோ பேர் கேதர் பண்ணுறது ஒரே இடத்துல? அவங்க காடி பார்க் பண்ணி வர்றதே பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஸோ ஒரு நிமிஷத்தில் அடுத்து நிறைய கேள்வி கேட்டேன். Because எனக்கு முதல் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஒரு நிமிஷத்தில் எப்படி அமைதியை கொடுக்கறது, ஒரு நிமிஷத்தில் எப்படி அமைதி? அதுக்கு குருமகான் நிறைய உதாரணம் சொன்னாங்க. நிறைய விஷயம், ஒரு நிமிஷத்தில் பல விஷயம் நடக்குது இந்த உலகத்தில். ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை. அதே மாதிரி குழந்தை பிறக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, அதே நேரத்தில் நிறைய துன்பங்களும் நடக்குது. இந்த ஒரு நிமிஷம்ன்றது 60 செகண்டில் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு தலைவர் ஒரு 60 செகண்ட் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்தாருன்னா ஒரு நாட்டில் அமைதி கொண்டு வர முடியும். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி ஒரு நிமிஷம் தாட்லெஸ்ஸாக இருந்தாலே பெரிய விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கும்னு நிறைய விஷயங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். So really we are convinced. அதுக்கு பிறகு தான் அந்த நிகழ்ச்சி அங்கே நடத்தினோம். அது குருமன் ஆதரவில், பிளெஸிங்கில் ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துச்சு. அதோடு நாங்கள் ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூஸாக, குறிப்பாக யூபிஎஸ் டீம், யூபிஎஸ்எம் டீம் மலேசியாவில் உண்மையாக நன்றி சொல்லணும். ஃபுல் சப்போர்ட் கொடுத்து, ஆதரவு கொடுத்து, எஸ்பெஷலி சுப்ரியா வண்டர்ஃபுல், சரஸ், டாக்டர் சாரஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட், ஆரம்பத்தில் நிறைய எஃபர்ட் போட்டு நிறைய ப்ரோக்ராம் த்ரூ அவுட் மலேசியாவில் பல பகுதியில், குறிப்பாக அது ஒரு ஹாலில் மட்டும் நடக்கிற ப்ரோக்ராம் மட்டும் கிடையாமல் வெளியே பப்ளிக்கில், ஸ்கூல், காலேஜ், எல்லா பகுதியிலையும் இந்த நிகழ்ச்சி கொண்டு போனது. பல இன மக்கள்கள், குறிப்பாக மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி இந்த மலேசியன்னு சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் இணைஞ்சு, அவங்களோட இணைஞ்சு, அப்புறம் லோக்கல் மினிஸ்டர்ஸ்களோட இணைஞ்சு நிறைய ஆதரவு கொடுத்தாங்க கண்டினியூஸாக பல வருஷமாக. அண்ட் லாஸ்ட்லி நம்ம சொன்ன மாதிரி நம்ம பண்ண ப்ரோக்ராம் வந்து லிம்காவிங் யூனிவர்சிட்டியில் 160 கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுங்க ஒரே இடத்துல கேதர் பண்ணாங்க, எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட. அந்த நிகழ்ச்சி பிரமாண்டமாக ரொம்ப பிரகாசமாக அமைஞ்சுது. அதுக்கு பிறகு குருமாட்ட நம்ம பேசினோம். பல வருஷம் மலேசியாவில் பண்ணிட்டோம், why not bring to overseas, கடல் கடந்து பல நாட்டுக்கு கொண்டு போகணும். அதில் எடுத்த டிசிஷன் தான் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூரில் நடந்தது. ரொம்ப பிரகாசமாக வண்டர்ஃபுல். விநாயகம் சார் அவங்க சார் பியூட்டிஃபுல் ஈவெண்ட்ஸ், எக்ஸலண்ட், மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டில் அங்கே நடந்தது. இன்றைக்கு நம்ம இங்கே இருக்கிறோம். ஸோ அடுத்து ஜெனீவான்னு சொன்னீங்க, வண்டர்ஃபுல். ஸோ தொடர்ச்சி பாருங்க, ஒரு இடத்துல ஆரம்பித்தார் குருமான், ஒரு இடத்துல ஆரம்பிச்சதுனால இது வரைக்கும் அது கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக போய்கிட்டு இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் அழகான ஒரு விஷயம் சொன்னார், ஒவ்வொரு இடத்துக்கு போன பிறகு அதோட நிற்கல, அந்த விஷயம் கண்டினியூ பண்ணுது. எங்களை கேட்டிங்கன்னா இந்த 1 மினிட் ப்ராக்டிஸ் வந்து என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுங்க கம்ப்ளீட்லி இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரோம். அதில் நிறைய சேஞ்சஸ் பண்ண பார்க்க முடியுது. ஒரு மன அமைதி மட்டும் கிடையாம ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்கிறதும், அந்த ஒரு 11 1 மினிட் நீங்கள் அமைதியாக இருக்கிறனால நிறைய விஷயத்தை நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம். அது ஒரு டிசிப்ளின் வேணும். அதான் அந்த டிசிப்ளினாக பண்ணும்போது நிச்சயம் எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் தான் அது. பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. என் ஒய்ஃபும் வந்திருக்காங்க. அவங்க கரெக்டாக அலாம் வச்சு மிஸ் பண்ண மாட்டாங்க. நான் மறந்தால் கூட அவங்க ரிமைண்ட் பண்ணிடுவாங்க சைலண்ட். ஸோ அந்த டிசிப்ளின் பாருங்க, அந்த டிசிப்ளின் பண்ணுறதுனால எவ்ரி திங் சேஞ்ச். ஸோ இந்த வேலையில் இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் இந்த வேலையை ரொம்ப நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஜிபிடி கண்டினியூஸாக நடக்கணும், பல நாட்டில் கண்டினியூஸாக நடக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். Thank you, God bless all. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
தத்து அவர்களை கௌரவிப்பதற்காக Doctor Madheswaran, chairman, Royal Care super speciality multi speciality hospital, Coimbatore, உலக சமாதான ஆலயத்தினுடைய அறங்காவலர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சந்தோஷம், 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 சந்தோஷம். தொடர்வது.